கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவள் நிமித்தம் துக்கித்திருந்த நீங்கள் எல்லாரும் அவளோடு கூட மகிழுங்கள். தேவ ஜனமே, இந்த வார்த்தை யாரை குறித்து சொல்லுகிறது என்றால், ஒரு ஸ்திரீ கர்ப்பம் தரிக்காமல் பிரசவத்தை அடையாமல் இருப்பாள் என்று சொன்னால் அவளை குறித்து உலகம் அநேக காரியங்களை பேசும். அவளை நேசிக்கிறவர்களும் அவளுக்கு மிகவும் நெருக்கமானவர்களும் அவள் பிரசவிக்காததை கண்டு மிகவும் வருத்தப்படுவார்கள். அப்படி வருத்தப்படுகிறவர்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், பிரசவிக்க பண்ணுகிற நான் பிரசவத்தை தடுப்பேனோ? நான் அதை தடுக்க மாட்டேன். ஆகவே யார் யாரெல்லாம் அந்த காரியத்தை குறித்து அவள் நிமித்தம் நீங்கள் துக்கித்துக் கொண்டிருந்தீர்களோ, அதாவது இவள் இன்னும் கர்ப்பம் தரிக்கவில்லையே என்று யார் யாரெல்லாம் துக்கித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த துக்கத்தை மாற்றுவேன், நீங்கள் அவர்களோடு கூட சந்தோஷப்படுவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, இந்த வார்த்தையை நான் வெறும் பிரசவத்திற்கு மாத்திரம் பார்க்கவில்லை. நான் இப்படியா இந்த வார்த்தையை நான் கவனித்து பார்க்கிறேன். அவள் நிமித்தம் துக்கித்த நீங்கள் எல்லாரும் அவளோடு கூட மகிழுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது நீங்கள் எந்தெந்த காரியத்தை குறித்து துக்கித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஒருவேளை நல்ல வேலை இல்லாததினால் நீங்கள் துக்கித்துக் கொண்டிருக்கலாம். என் குடும்பத்தில் ஒரே பிரச்சனையா இருக்கிறது, சமாதானமே இல்லையே, கணவன் மனைவிக்குள் சமாதானம் இல்லையே என்று அதை குறித்து நீங்கள் துக்கித்துக் கொண்டிருக்கலாம். அல்லது என் பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும், எனக்கு உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லையே, எப்படி என் பிள்ளைகளை நான் கரை சேர்க்க போகிறேன் என்று பிள்ளைகளை குறித்த துக்கமாயிருக்கலாம். அல்லது என் கடன் பிரச்சனை எப்படி மாறும், இவ்வளவு கடன் இருக்கிறதே, நான் எப்படி அதை அடைத்து முடிப்பேன், நான் வாங்குகிற சம்பளத்திற்கு அதை என்னால் கட்டி முடிக்க முடியுமா என்று உங்களுடைய கடன் பிரச்சனைகளை குறித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். அல்லது இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது போல, நான் எப்பொழுது கர்ப்பம் தரிப்பேன், திருமணமாகி இத்தனை நாட்கள் ஆகிவிட்டதே, இன்னும் ஒரு குழந்தை இல்லையே, சுற்றி இருக்கிறவர்கள் என்னை ஏளனமாய் பேச ஆரம்பித்து விட்டார்களே, நான் என்ன செய்ய போகிறேன், வெளியே கடந்து போவதற்கு எனக்கு பிடிக்கவில்லையே, நான் அவ்வளவு பேச்சுக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே என்று பிள்ளை பெறாததை குறித்த துக்கமாயிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ எதை குறித்து துக்கித்துக் கொண்டிருக்கிறாயோ அது நிமித்தம் மகிழப் போகிற நாட்கள் வரும். அப்படி என்றால் அர்த்தம் என்ன?
பிள்ளை இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, ஆண்டவர் பிள்ளையை கொடுத்து உன்னை மகிழ பண்ணுவார். வேலை இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, ஒரு நல்ல வேலை கிடைக்க போகிறது, அது நிமித்தம் நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். கடன் பிரச்சனைகளை அடைப்பதற்கு வழியே இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, ஒரு புதிய வாசலை ஆண்டவர் உனக்காக திறக்கிறது நிமித்தம் உன் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றி நீ எதற்காக கவலைப்பட்டாயோ அந்த காரியத்தில் ஆண்டவர் மகிழ்ச்சி ஆக்குவார். ஒருவேளை உன் பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்னவாகும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, நான் எப்படி என் பிள்ளைகளை படிக்க வைக்கப் போகிறேன், எப்படி அவைகளை கரை சேர்க்க போகிறேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நான் பார்த்துக் கொள்வது நிமித்தம் எதை குறித்து நீ கவலைப்பட்டாயோ, உன் பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்க போவதை நீ பார்த்து மகிழப் போகிற நாட்கள் வரப்போகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கலாம். ஊழியத்தில் ஒரே வறட்சி என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நான் ஊழியத்திற்காய் இவ்வளவு பிரயாசப்படுகிறேன், இவ்வளவாய் நான் இறங்கி வந்த அநேக காரியங்களை செய்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனால் ஆத்தும அறுவடையை நான் இன்னும் காணவில்லையே, என் ஆலயத்தில் இன்னும் ஜனங்கள் சேர்க்கப்படவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆட்கள் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயே, அதே திருச்சபையில் அதிகமான ஆட்களை வர வைத்து நான் அது நிமித்தம் உன்னை மகிழ்ச்சி ஆக்குவேன். ஆத்துமா இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற நீ அதிகமான ஆத்துமாக்களின் வருகையை பார்த்து நிச்சயம் மகிழ்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை சொல்லி அதிகமாய் இந்த மாதத்தில் ஜெபியுங்கள். அதாவது எந்தெந்த காரியம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அந்தந்த காரியத்தை அவர் கரத்தில் ஒப்புவித்து, ஆண்டவரே, இந்த காரியம் எல்லாம் என்னை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது, இது நிமித்தம் நான் மகிழ்ச்சி அடையும்படியாய் மாற்றத்தை உண்டாக்கும் என்று ஜெபியுங்கள். ஒருவேளை உங்கள் கணவர் குடிப்பவராய் இருக்கலாம், உங்கள் தகப்பன் குடிப்பவராய் இருக்கலாம், அல்லது ரட்சிக்கப்படாதவராய் இருக்கலாம். ஆண்டவரே, இவர்கள் ரட்சிக்கப்படவில்லையே, இவர்கள் நிமித்தம் நான் துக்கித்துக் கொண்டிருக்கிறேனே, அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். ரட்சிக்கப்படாத இவர் உமக்காக எழும்பி ஊழியம் செய்கிறதை நான் பார்க்க வேண்டும், அந்த அளவிற்கு என்னை மகிழ்ச்சியாக்கும். நீர் அதைத்தானே வாக்கு பண்ணியிருக்கிறீர். யார் நிமித்தம் நீ துக்கித்திருந்தாயோ அந்த துக்கத்தை மாற்றி அவர்கள் நிமித்தம் மகிழ பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீரே, இந்த வார்த்தையை நிறைவேற்றும் என்று அதிகமாய் ஜெபியுங்கள். அது மாத்திரமல்ல, இந்த இடத்தில் யாருக்கு இந்த காரியத்தை சொல்லுகிறார் என்றால், யார் ஒருவர் ஆண்டவருடைய வசனத்துக்கு நடுங்குகிறார்களோ, பயப்படுகிறார்களோ, வார்த்தைக்கு கீழ்ப்படிய தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, அவர்களுடைய துக்கத்தை தான் மாற்றி மகிழ்ச்சியாக்குவார். ஆகவே நீங்கள் இந்த மாதத்தில் அதிகமாய் ஆண்டவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இரண்டாவது, இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நான் எதன் நிமித்தம் துக்கித்துக் கொண்டிருக்கிறேனோ அதை எல்லாவற்றையும் சந்தோஷமாய் மாற்றும் என்று ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.